யுத்தம் முடிந்த பிறகு துரியோதனன் இரவு நேரத்திலே பாசறையில் கணக்கு பார்த்து கொண்டிருக்கிறான். எத்தனை சகோதரர்கள் மாண்டார்கள், நம் பக்கத்தில் அனுசரணையாக வந்த எத்தனை மன்னர்கள் மாண்டார்கள், நம் சைன்யத்தில் எவ்வளவு அழிந்து போயிற்று, இப்படி எல்லாம் கணக்கு பார்த்து கொண்டிருந்த துரியோதனன் நிசப்தமான இரவு நேரத்தில் பிதாமகர் பீஷ்மரை பார்த்து, பாட்டனாரே, உங்கள் மனமெல்லாம் உங்கள் அருமந்த குழந்தைகளாகிய பாண்டவர்கள் மேல, உங்கள் உடம்பு மட்டும்தான் என் பக்கத்தில் இருக்கிறது, வேறு வழி இல்லாமல் எனக்கு சண்டை போடுகிறேன் என்று சேனாதிபதியாக வந்து விட்டீர்களே தவிர உங்கள் எண்ணமெல்லாம் பாண்டவர்கள் மேல இருக்கு. பிதாமா, நீங்கள் எப்பேற்பட்ட ஆற்றல் உடையவர்கள் என்பதை எல்லோரும் அறிவார்கள். அப்படிப்பட்ட நீங்கள் நினைத்திருந்தால் இந்த அஞ்சாவது நாள் யுத்தம் முடிகிற இந்த நேரத்தில் பாண்டவர்களில் யாராவது ஒருவரையாவது நீங்கள் நினைத்தால் வீழ்த்தியிருக்கலாம். மூன்றாவது நாள் யுத்தத்தில் ஏதோ அர்ஜுனனை வீழ்த்தப் போவதைப் போல் ஆக்ரோஷமாக கொஞ்ச நேரம் போராடி பார்த்தீர்கள். அதற்கு பிறகு வேண்டாம் என்று நீங்களே கருணை காட்டி விட்டீர்கள். பாண்டவர்களை நீங்கள் ஒரு நாளும் அழிக்கப் போவதில்லை. அவர்கள் உங்கள் நெஞ்சுக்கு உகந்தவர்கள். என்னை போன்றவர்கள் உங்களை நம்பி வீணாக பழியை சுமந்து கொண்டு ஏமாந்து போகப் போகிறோமே தவிர, என் பாட்டனார் இருக்கிறார், நான் வெல்வேன் என்று இதுவரையிலேயும் நான் பறைசாற்றிக் கொண்டிருந்தேனே, அது பொய்யாக போய்விட்டது என்றான் துரியோதன். நிசப்தமாயிருக்கிற இரவு நேரத்துல பாசறையில எல்லாரும் கேட்கும்படியா சத்தம் போடுறான். பிதாமகர் பீஷ்மர் சொல்றார், துரியோதனா கொஞ்சம் அடக்கமா பேசு, கொஞ்சம் மெதுவா பேசு, இரவு நேரத்துல இப்படி எல்லாம் பேசக்கூடாது, அனாச்சாரமான சொற்களால் என் மனதை புண்படுத்தாதே, ஏற்கனவே நான் புண்பட்டு போயிருக்கிறேன். பாண்டவர்களில் ஐவரில் ஒருவரை கொல்லுவது என்ன அவ்வளவு எளிதான காரியம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாயா? நான் ஏற்கனவே சொன்னேன், அவர்கள் தர்மிஷ்டர்கள், அவர்களோடு வீணாக போர் வைத்துக் கொள்ளாதே, சமாதானம் செய் என்று சொன்னேன், நீ கேட்கவில்லை. பின்னால் வருகிற விளைவுகளுக்கு நீ காரணமே தவிர நான் அல்ல. மாறி மாறி என்னை பேசி இப்படி புண்படுத்தாதே என்கிறார் பீஷ்மர். துரியோதனன் சொன்னான், தெள்ளத் தெளிவாக தெரிந்து போயிற்று, துரியோதனாதிகள் மாண்டு போனால் நீங்கள் கவலைப்படப் போவதில்லை, பாண்டவர்களில் யாரொருவரும் உங்களால் கொல்லப்பட போவதும் இல்லை, பாண்டவர் சைன்யத்திற்குத்தான் நீங்கள் அனுசரணை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னான். அதை கேட்ட பீஷ்மருக்கே மகா பெரியவர் உத்தமர், இவ்வளவெல்லாம் கோபமா துரியோதனன் பேசி அவர் மனச கூறு போடுறான், தாங்க முடியல பீஷ்மரால. அவர் சொன்னார், என்ன என்னை இதற்கு வார்த்தை மிச்சம் இருக்கிறது, என்னதான் செய்ய வேண்டும் என்கிறேன் சொல்லிட்டு இருக்கும் போது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் பார்த்தான், 5 நாள் யுத்தம் தான் முடிஞ்சிருக்கு, ராத்திரி நேரத்துல உங்க பாசறையில இவ்வளவு பெரிய சப்தமா கேக்குதே, இதுல ஏதோ சதி ஆலோசனை திட்டம் போடுறாங்களோ என்னவோ, என்ன பேசுறாங்கன்னு பார்க்கணுமேன்னு யாரும் தெரியாம கிருஷ்ணர் வந்து இந்த சப்தம் கேட்கிற பாசறைக்கு வெளியே இருட்டுல இருந்து என்னன்னு கேட்டுட்டு இருக்கார். அப்பதான் இந்த சண்டை கடுமையா நடக்கிறது, வார்த்தை பிரயோகங்கள். பீஷ்மருக்கு ஒரு அளவுல கோபம் வந்து அவர் சொன்னார், இப்ப என்னதான் பண்ணணுங்கிற, பாண்டவர்கள்ல யாராவது ஒருவரை கொல்லணும், அவ்வளவுதானே, அனாச்சாரமான வார்த்தைகளை பேசாத, நாளை பொழுது விடியட்டும் அர்ஜுனனை கொன்று விடுகிறேன், உனக்கு சமாதானம் தானே அப்படின்னார்.
இத பகவான் காதுல கேட்டார். நாளைக்கு பொழுது விடியட்டும் அர்ஜுனனை கொன்னுடுறேன், நீ சமாதானமாயிருன்னு கோபத்துல சொல்லிட்டாரே, சாமானிய மனுஷர் இல்லையே, உத்தமமானவராச்சே, சொன்னதை செஞ்சுட்டாருன்னா என்ன பண்றது? பகவான் ஓடி போறார் பாருங்கள். அந்த இருட்டுல இருந்து இதை கேட்டுட்டு அவசர அவசரமா ஓடி போய் பாஞ்சாலி எங்க படுத்து தூங்கிட்டு இருக்கான்னு பார்த்து அவளை தட்டி எழுப்பி என்ன ஏதுன்னு என்கிட்ட ஒரு கேள்வியும் கேட்கப்படாது, என் கூட வா, நான் சொல்றதை செய்தார். தரதரன் பாஞ்சாலியை பிடிச்சு இழுத்துட்டு வந்தார். அவ வந்தா. பீஷ்மர் கோபத்துல நாளை அர்ஜுனனை கொல்ல வேண்டும் அவ்வளவுதானே, அதோடு நிறுத்திக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இருட்டு மைதானத்தை தாண்டி தான் தூங்க வேண்டிய இடத்தை நோக்கி பீஷ்மர் நடக்கிறார். பகவான் பாஞ்சாலியை கையை பிடிச்சு தரதரன்னு இழுத்துக்கிட்டு வந்து அந்த இருட்டுக்குள்ள போய் உங்க பாட்னார் காலில் விழு, உங்க பாட்னார் காலில் விழுன்னார். என்ன எதுக்குன்னு கேட்கப்படாதுன்னார். பாஞ்சாலி போய் பீஷ்மர் காலில் அந்த இருட்டுல விழுந்தா. அந்த கால பழக்கம், கல்யாணம் ஆன பொண்ணு காலில் விழுந்தா. பித்தாமகர் சொன்னார், தீர்க்க சோமாங்கல்யத்தோடு இருந்தார். அந்த இருட்டுல ஒழிஞ்சு கிடந்த கிருஷ்ணர் சொன்னார், என் வேலை முடிஞ்சது வா போவோம்னார். நாளைக்கு பொழுது விடிஞ்சா இவர் பார்த்தனை கொல்றேன்னு சங்கல்பம் பண்ணாரு. 24 மணி நேரத்துக்குள்ள தான் சொன்ன மங்கள வார்த்தையவே மாற்றி பேச முடியுமா? இவர் என் அஸ்திரத்தால் அர்ஜுனனை கொன்று விடுவாரா? இப்படி ஒரு வாழ்த்தை சொல்ல வைத்து அவளுடைய மாங்கல்யத்தை காப்பாற்றினார். இனிமேல் அர்ஜுனனை பீஷ்மர் கொல்ல மாட்டார், நான் பாதுகாப்பு செய்து விட்டேன், பாஞ்சாலி புறப்படு, இதனாலதான் உன்னை தூக்கத்துல அழைச்சுக்கிட்டு வந்தேன். என்ன பாடுபட்டிருக்கிறார் பாருங்கள். வனவாசத்திலேயும் சரி, போர்க்களத்திலேயும் சரி, பாண்டவர்கள் பட்ட துன்பங்களை எல்லாம் விட அவர்களுக்காக பகவான் சுமந்த பொறுப்புகளை நினைத்து பார்த்தால் பல மடங்கு பெரியது. கணந்தோறும் பாண்டவர்களை ரட்சிக்க வேண்டும் என்பதில் பகவான் கருத்தாயிருந்தார். அஞ்சாவது நாள் யுத்தத்தில் தன் தம்பிமார்கள் பல பேர் மாண்டு போனார்கள் என்று துரியோதனன் கொந்தளித்துக் கொண்டிருந்தான். அதற்கு பிறகும் பீஷ்மர் போர்க்களத்தில் 5 நாட்கள் இருந்து 10வது நாள் வரைக்கும் பீஷ்மர் இருந்து போர்க்களத்தில் சேனாதிபதியாயிருந்து சண்டையிடுகிறார். அந்த கால பழக்கம், பெரிய ஞானிகள், மகான்கள், உத்தமர்கள் தங்களுடைய வாழ்வு எவ்வாறு முடியும் என்பதை தெள்ள தெளிவாக தெரிந்து வைத்திருந்தார்கள். நாம வாழக்கூடிய காலத்துல கூட எத்தனையோ ஞானிகள், ரிஷிகள் இத்தனை மணிக்கு இன்ன திதியில இன்ன நேரத்துல இன்ன இடத்துல நான் இப்படி அடங்குவேன்னு சொல்லி அடங்கிய பெரியவர்கள்லாம் நாம வாழ்ற காலத்திலேயே உண்டு. அந்த காலத்துல தங்களுடைய வாழ்வின் இறுதி எப்படி இருக்கும் என்பதை துல்லியமாக தெரியக்கூடிய ஞானமுடையவர்களாக அந்த பெரியவர்கள் இருந்தார்கள். பித்தாமகர் பீஷ்மருக்கு தெளிவா தெரியும், தன்னுடைய உயிரை எடுப்பதற்கு பாண்டவ சைன்யத்தோடு வந்து சேர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிகண்டி தான் தன் உயிரை பறிப்பதற்கு காரணமாக இருப்பான் என்பது பித்தாமகர் பீஷ்மருக்கு தெளிவா தெரியும். இந்த சாவு உபாயத்தை போய் தர்மர் கேட்கிறாரு, கிருஷ்ணர் கேட்கிறாரு, நீங்க பித்தாமா உங்கள் சாவு உபாயம் என்ன அப்படின்னு கேட்டா அழகா சொல்றார், நான் என்னுடைய அஸ்திரங்களை எல்லாம் விட்டுருவேன், போர்க்களத்துல நான் சில தர்மங்கள்லாம் வச்சிருக்கேன், அதனால பெண்ணா இருந்த ஆணா மாறின சிகண்டிய முன்னால நிறுத்தி அர்ஜுனனை பின்னால வச்சு போர்க்களத்துல என் மேல அம்பு தொடுக்கிற ஒரு முயற்சி நடந்தா, நான் பிரயோகம் பண்ற அம்பு சிகண்டி மேல விழுந்தா என்னுடைய போர் தர்மத்துக்கு இழுக்கா போகும்னு நான் அஸ்திர பிரயோகம் பண்ணாம இருப்பேன். அந்த நேரத்துல அர்ஜுனனுடைய அம்பினால் நான் தாக்கப்படுவேன், என் சாவு உபாயம் இதுதான் அப்படின்னு தெள்ள தெளிவா சொல்லிட்டார். அந்த 10வது நாள் யுத்தத்தை எப்பொழுது வரும் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள் பாண்டவர்கள். அதை விடவும் பகவான் சிகண்டி பீஷ்மரை கொல்றதுக்காகவே வளர்ந்தவன். பாரத கதையில ஆதி பருவத்துல அபூர்வமா சொன்னாங்க இந்த வரலாற்றை. திருதராஷ்டிர மகாராஜன் பாண்டு மன்னனுடைய வரலாறை, சந்தனு மன்னனுடைய வரலாற்றை, சந்திரகுல வம்சத்து மன்னர்களினுடைய கதைகளை எல்லாம் ஆதி பருவத்தில ரொம்ப விளக்கமாக நம்முடைய நூலாசிரியர்கள் சொன்னார்கள். பிதாமகர் பீஷ்மருக்கு 2 சகோதரர்கள். தகப்பனார் சந்தனு மகராஜ் என்றால் சுகம்னு அர்த்தம், தனு என்றால் சரீரம்னு அர்த்தம். அந்த ராஜாவுக்கு சந்திரவம்சத்து மன்னனுக்கு சந்தனு மன்னன் பேர். அந்த சந்தனு மகாராஜன் தன்னோட கையால யாரையாவது தொட்டானா தொட்டவன் உடம்புல என்ன நோய் இருந்தாலும் குணமாயிடும். இப்ப அபூர்வமான ஆற்றல் உடையவன் சந்தனு மன்னன். அதனால அவனுக்கு காரண பேரா சந்தனு அப்படின்னு பேர் வச்சிருந்தாங்க. அந்த சந்தனு மகாராஜனுக்கு அருமையாக பிறந்த புத்திரனாக கங்கா தேவிக்கும் சந்தனுவுக்கும் பிறந்த குழந்தைதான் பிதாமகர் பீஷ்மர். அந்த சந்தனு மன்னன் பரிமள கந்தி என்கிற பெண்ணை மணந்து கொண்டு அவள் மூலமாக பெற்றுக்கொண்ட குழந்தைகள் இந்த பீஷ்மருடைய சோதரர்களாகிய விசித்திர வீரியனும் சித்ராங்கதன். அந்த விசித்திர வீரியன் சித்ராங்கதன் ஆகிய 2 குழந்தைகளில் அந்த சித்ராங்கதனை இளவயதிலேயே கந்தர்வர்கள் கொன்று போட்டதனால் விசித்திர வீரியன் மட்டும் சோதரனாக, தன்னுடைய அருமந்த சோதரனாக இருந்தான் பீஷ்மருக்கு. அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறது, எல்லாத்தையும் செய்ய வேண்டிய பொறுப்பெல்லாம் பீஷ்மருடைய பொறுப்பில் இருந்தது. பாரத கதையில ஆதி பருவத்துல அழகா சொன்னாங்க. காட்டுல ஒரு நாள் வேட்டையாடுறதுக்காக சந்தனு மன்னன் போனா கங்கைக்குள்ள இருந்து ஒரு பெண் வந்தா. அந்த அழகான பெண் அப்சரஸ் மாதிரி இருந்தா. சந்தனு மன்னன் அவளை திருமணம் பண்ணிக்கிட்டான். அப்படி கல்யாணம் பண்ணும்போது அந்த பெண் சொன்னா, நீங்க குருநாட்டு மன்னர், உங்களை கல்யாணம் பண்றது என்னோட பெரிய பாக்கியம். ஆனா ஒண்ணு, நான் சொல்ற நிபந்தனைக்கு நீங்க சரிப்பட்டு வந்தாதான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னா. என்ன நிபந்தனைன்னு ராஜா கேட்டா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ ஆரம்பிச்ச பிறகு எந்த காரணம் கொண்டும் நீங்க என்ன எதிர்த்தோ மறிச்சோ பேசப்படாது. அப்படி பேசுனீங்களான்னா பேசின நேரத்துல உங்களை விட்டு பிரிஞ்சிருவேன். நான் எவ்வளவு ஆபத்தான நிபந்தனை பாருங்க. ஆனா அந்த மன்னனுக்கு அந்த பெண் மேல உள்ள ஆசை, அவன் சொன்னா நான் உன்னை எதிர்த்தே பேச மாட்டேன் பண்ணே. கல்யாணம் பண்ணிக்கிட்டான். கங்கைக்கும் அந்த மன்னனுக்கும் வரிசையா குழந்தைகள் பிறந்தாங்க. வரிசையா பிறந்த குழந்தைகள்ல ஒரு குழந்தை பிறக்கும், அவ கொண்டு போய் கங்கையில தூக்கி போடுவா. தண்ணி அடிச்சுட்டு போகும் குழந்தை.
பிறந்த குழந்தைய ஆத்துல போட்டு கொல்லலாமா அப்படின்னு கேட்கலாம்னு மன்னன் நினைக்கிறான். கேட்க முடியாது. கேட்டா மனைவி பிரிஞ்சு போயிடுவாளேன்னு கேட்க நினைச்சத கேட்காம மனசுக்குள்ள போட்டுக்குவான். இது மாதிரிதான் நிறைய பேர் கேட்கலாம்னு நினைக்கிறாங்க, முடியாது. முடியாதுங்கும் போது கேட்காம இருக்க வேண்டியதுதான். வரிசையா இது மாதிரி 7 குழந்தைகளையும் தூக்கி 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 ஆத்துக்குள்ள தூக்கி போட்டா, 8வது குழந்தைய தூக்கி போட போனா இந்த மன்னனுக்கு தாங்க முடியல. நீ என்ன பெண்ணா பிசாசா, இந்த ஒரு குழந்தையாவது சந்திர வம்சம் தழைக்க இருக்கட்டும்னா, நீங்க சொன்னதுனால கொல்ல மாட்டேன், இப்ப இந்த குழந்தைய உங்க கையில கொடுக்கவும் மாட்டேன், பின்னொரு காலத்துல கொண்டாந்து கொடுப்பேன், இப்ப கொடுக்க மாட்டேன். அந்த குழந்தைய தூக்கிட்டு நான் என்னை மறுத்து பேசினால் பிரிவேன் என்று சொன்னேனே, இப்பவே போறேன்னு குழந்தைய தூக்கிட்டு கங்கை ஆத்துக்குள்ளே விட்டான். இதுக்கு பிறகு கொஞ்ச நாள் கழித்து அந்த குழந்தையை தேவவிரதன் என்கிற பெயருடைய அந்த குழந்தையை கொண்டாந்து சந்தனு மன்னன் ஒப்படைச்சா, குழந்தை திரும்பி வந்துட்டான்னு சொல்லி நாட்டுல கொண்டு போய் அழகா அவனை வளர்த்து ஆனந்தமா சந்தனு மன்னன் இருக்கும்போது அவன் வாழ்க்கையில அடுத்த அத்தியாயம் வந்துச்சு. பழையபடி காட்டுக்கு வேட்டைக்கு வர்றான். தாசராஜ புத்திரியான பரிமளகந்தியை சந்திக்கிறான். அவளை கல்யாணம் பண்ணணும்னு மனசுல ஆசை வருது. மகன் வந்துட்டான், மனைவி இல்லையே, கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சான். தாசராஜன் போய் பொன் கேட்டான். அந்த தாசராஜன் சொன்னா, ஒரு ராஜாவுக்கு என் பெண்ணை கொடுக்கறது ஒண்ணும் தப்பு கிடையாது, ஆனா உங்களுக்கு ஏற்கனவே ஒரு புத்திரன் இருக்கிறானே, என் பெண்ணை மணந்து கொண்ட பிறகு அவள் வயிற்றில் பிறக்கிற குழந்தைகளுக்கு என்ன சாம்ராஜ்யமா கிடைக்க போகுது, அதனால நான் என் பெண்ணை தரமாட்டேன். என் பெண் வயிற்று குழந்தைக்கு சாம்ராஜ்யம் கிடைப்பதாக இருந்தால் என் பெண்ணை திருமணம் செய்து தருவேன்னா. சந்தனு மன்னனுக்கு இந்த பக்கத்துல குழந்தை மேல உள்ள பாசம், அந்த பக்கத்துல பெண் மேல உள்ள ஆசை, ரெண்டுக்கு இடையில வீட்டுல வந்து தூங்காம சாப்பிடாம கவலையில இருந்தான். இந்த தேவ விரதனாகிய குழந்தை அப்பா கவலையா இருக்கிறாரே, என்ன விஷயம் தெரியலையே, அந்த கவலைக்கு என்ன காரணம் கண்டுபிடிச்சு நிவர்த்தி பண்ணணுமே அப்படின்னு அந்த குழந்தை என்ன செய்தது, அந்த புத்திரன் போய் தேரோட்டிக்கிட்ட கேட்கிறான், அப்பா எங்க போனாரு, என்ன நடந்தது? இந்த விவரம் எல்லாம் தெரிஞ்ச உடனே நினைச்சாரு, எங்க அப்பா கல்யாணம் பண்ணிட்டு சௌகரியமா இருக்கிறதுக்கு நானா தடையாக இருக்கிறேன், இந்த தடையை உடைச்சு இந்த கல்யாணத்தை நடத்துறேன் பாரு. நேரா புறப்பட்டார். வேண்டிய பொருள்களை எல்லாம் தேர்ல ஏத்திக்கிட்டு நேரா போனார் தாசராஜன். என் தகப்பனுக்கு உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைத்தார். தாசராஜன் சொன்னா, என்னப்பா இது விபரீதமா இருக்கு, தகப்பனுக்கு பெண் கேட்டு நீ வந்திருக்க, என் பெண் வயிற்று பிள்ளைக்கு என்ன சாம்ராஜ்யமா கிடைக்க போகுது, நீ ஒருவன் மன்னனுக்கு வாரிசாக இருக்கும் போது இந்த சாம்ராஜ்யம் தானே உனக்கு வேணும், சாம்ராஜ்யத்து மேல நான் எந்த பாத்தியதையும் கொண்டாட மாட்டேன், சத்தியம் பண்ணி கொடுக்கிறேன், கல்யாணம் பண்ணி வைந்தார். தாசராஜன் சொன்னா, இப்ப இளமை வேகத்துல நீ சத்தியம் பண்ணிட்டு போயிடுவ, நாளைக்கு நீ ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா உனக்கு 2 குழந்தைகள் வரும், அந்த குழந்தைகள் சாம்ராஜ்யத்துக்கு வாரிசு என்று கொண்டாடுவார்கள், அப்பொழுது என்ன செய்வது என்றான். நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா தானே வாரிசு வரும், என் தகப்பனார் சௌக்கியத்துக்காக காலம் முழுசும் நான் கல்யாணமும் பண்ண போறதில்லை, எனக்கு சாம்ராஜ்யமும் வேண்டாம், வானம் பூமி சாட்சியாக, சூரிய சந்திரன் சாட்சியாக, அக்னி சாட்சியாக உனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கிறேன், எனக்கு சாம்ராஜ்ய போகமும் வேண்டாம், இல்லற சுகமும் வேண்டாம், உன் பொண்ணை என் தகப்பனார் கல்யாணம் பண்ணி வைத்தான்.
இப்படி சத்தியம் பண்ணார் பாருங்கள், பஞ்சபூத சாட்சியாக வானில் உள்ள கோள்களே, நட்சத்திரங்களே, சூரிய பகவானே, சந்திர பகவானே, பூமாதேவியே, அனைவர் சாட்சியாகவும் நான் சத்தியம் பண்றேன்னார். இந்த சத்திய வாக்கு கொடுத்த உடனே தானே வானத்திலிருந்து சப்தம் கேட்டது, பீஷ்ம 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 என்று. பீஷ்மன் என்றால் பயங்கரமானவன் என்று பொருள். பீஷ்மன் என்றால் சத்துருக்களால் ஜெயிக்கப்பட முடியாதவன் என்று பொருள். பீஷ்மன் என்றால் உயர்ந்தவன் என்று பொருள். பீஷ்மன் என்றால் யாரும் செய்யாத தியாகத்தை செய்தவன் என்று பொருள். பீஷ்ம பீஷ்ம, அது வரைக்கும் தேவ விரதன் என்று இருந்த பெயர் அதுக்கு பிறகுதான் பீஷ்மர்னாச்சு. அந்த பரிமள கந்திக்கும் சந்தனு மன்னனுக்கும் கல்யாணம் நடந்து ரெண்டு பேரும் ஆனந்தமா அரண்மனையில இருந்தாங்க. இளவயது புத்திரனாகிய பீஷ்மன் நைஷ்டிக பிரம்மச்சரியத்தில் இருந்தார் அதே அரண்மனையில. அந்த காலத்துல பிரம்மச்சரியம்னா அது ஒரு சாதாரண விரதம் கிடையாது. இப்ப மாதிரி கல்யாணம் பண்ணாட்டா பிரம்மச்சாரி அப்படின்னு சொல்லிடுவோம். அப்ப அப்படி இல்ல. அப்ப பிரம்மச்சரிய விரதம்னா அந்த பிரம்மச்சாரி ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிடணும் சத்துவ உணவா. இத்தனை வேளை அவன் ஸ்நானம் பண்ணணும், இத்தனை தடவை பகவான் நாமாவை ஜெபிக்கணும். ஒரு விரிப்புல விரிச்சு படுக்க முடியாது, ஒரு மெத்தையில படுக்க முடியாது, ஒரு தலைவாணி போட்டு படுக்கப்படாது, மான்தோல்ல புலித்தோல்ல கட்டாந்தரையில படுக்கணும். அதுக்கு மேல வேடிக்கை, வினோதம், கேளிக்கை, இசை, பாடல், நடனம் எதுலையும் ஈடுபடக்கூடாது. சந்தனம் பூசக்கூடாது, மலர் மாலை சூடக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு நியமமான வாழ்க்கை. அப்ப இளவயது புத்திரன் அப்படிப்பட்ட பிரம்மச்சரிய ஒழுக்கத்தில் இருக்கிறான். தகப்பன் அரண்மனையில் அனைத்து சுகங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். அப்போ ஒரு நாள் சந்தனு மன்னனுக்கே மனசு வேதனையா போச்சு. அவன் பீஷ்மர் அழைச்சு சொன்னா, மகனே, நம்ம சாஸ்திரங்கள் வந்து தகப்பன் பிள்ளைக்கு எவ்வளவு செய்யணும்னு சொல்லிருக்கு, அது மாதிரி புள்ள தகப்பனுக்கு எவ்வளவு செய்யணும்னு சாஸ்திரங்கள் சொல்லிருக்கு. ஆனால் ஒரு தகப்பன் மகனுக்கு எவ்வளவு செய்யணுமோ அதுல 100ல ஒரு பங்கு கூட நான் உனக்கு செய்யல. ஒரு மகன் தகப்பனுக்கு எவ்வளவு செய்யணுமோ அதுல 100 மடங்கு நீ எனக்கு செஞ்சிட்ட. நீ எனக்காக உன் சுகங்களை எல்லாம் பரித்தியாகம் பண்ணினியே, அதற்காக நான் உனக்கு ஒரு வரம் கொடுக்கலாம் என்று இருக்கிறேன் என்று சொல்லும் போது இந்த பீஷ்மர் அடக்கமா தகப்பனார் பக்கத்துல நிற்கிறார். சந்தனு மன்னன் சொன்னா, யாரும் செய்யாத பெரிய தியாகத்தை எனக்காக பண்ணின, அதனால இந்த உலகத்துல எல்லார் உயிரையும் அவரவர் உத்தரவு இல்லாம தான் நினைச்ச நேரத்துல வந்துதான் யமன் எடுப்பான். நம்ம விரும்புற நேரத்துல வந்து அவன் எடுக்க மாட்டான். ஏன்னா நம்ம விரும்பவே மாட்டோம்னு அவனுக்கு தெரியும். இருந்தாவது இருமிக்கிட்டே இருப்போமே தவிர புறப்பட மாட்டோம்னு அவனுக்கு தெளிவா தெரிஞ்சதுனால நம்ம விரும்பாத நேரத்துல அவன் விரும்புற நேரத்துல வந்து உயிரை எடுக்கிறான். இது யாரும் இதுக்கு விதிவிலக்கு இல்லை. ஆனால் சந்தனு மன்னன் சொன்னான், மகனே, உலகோர் செய்ய முடியாத பெரிய தியாகத்தை நீ செய்தாய், அதற்கு பதிலாக நான் உனக்கு தரப்போகிற வரம் என்ன தெரியுமா? இந்த பூமியில் நீண்ட நாள் நீ உயிர் வாழ்ந்து என்றாவது ஒரு நாள் நாம் வாழ்ந்தது போதும், இனிமேல் இந்த உயிர் வாழ்க்கை வேண்டியதில்லை என்று நீ முடிவு செய்து காலனை அழைத்தால் அப்பொழுதுதான் அவன் வந்து உன் உயிரை எடுக்க முடியுமே தவிர அதுவரை உன் உயிர் மேல் முந்துர காலன் வரப்பெறான் என்றான்.
அது வரைக்கும் உன் உயிரை எடுக்கிறதுக்கு யமன் வர முடியாது. இப்படி ஒரு வரத்தை உனக்கு கொடுக்கிறேன்னா. அப்பேற்பட்ட ஒரு வரம் பீஷ்மருக்கு தகப்பனாரால் கிடைத்தது. அந்த 2 குழந்தைகள் சந்தனு மன்னனுக்கு விசித்திர வீரியன், சித்ராங்கதன் என்று. இந்த சித்ராங்கதன் மாண்டு போனா விசித்திர வீரியன் மட்டும் இருந்தா அவனுக்கு கல்யாணம் பண்ணணும், பட்டாபிஷேகம் பண்ணணும், எல்லா பொறுப்பும் பீஷ்மருக்கு. கொஞ்ச நாள்ல சந்தனு மன்னன் மாண்டு போனான். தன் சோதரனான விசித்திர வீரியனுக்கு கல்யாணம் பண்றதுக்காக அந்த கால திருமண முறைப்படி காசி மாநகரத்து மன்னனுக்கு 3 பெண் குழந்தைகள், அவர்களை அழைத்து கொண்டு வந்து விசித்திர வீரியனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக பீஷ்மர் தேரை எடுத்துக்கிட்டு காசிக்கு போறார். தன்னுடைய ஆற்றலை காட்டி சுயவர மண்டபத்துக்கு வந்தவங்களை எல்லாம் விரட்டி அடிச்சுப்புட்டு அந்த 3 பெண்களையும் தூக்கி தேர்ல வச்சு சகோதரனுக்கு கல்யாணம் பண்றதுக்கு அழைச்சிட்டு வர்றார். அங்கதான் அவருக்கு சிக்கல் ஆரம்பமாச்சு. இந்த 3 குழந்தைகளையும் தூக்கிட்டு வரும்போது அதுல அம்பை, அம்பிகை, அம்பாலிகை அப்படின்னு 3 பெண்கள். பாரத கதையில இது மாதிரி நிறைய பேர் இருக்கு. அம்பை, அம்பிகை, அம்பாலிகை. நான் திருச்சியில ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னால பாரத கதை சொல்லிட்டு இருந்தேன். இந்த முன் வரிசையில 2 வரிசையில குழந்தைகளாம் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, பின்னால பெரியவங்க எல்லாம் இருந்தாங்க. நான் இப்பதான் சொல்ல ஆரம்பிக்கிறேன், காசி மாநகரத்து மன்னனுக்கு 3 குழந்தைகள், அம்பை அப்படின்னு தொடங்கினேன். முன்னால உட்கார்ந்து இருந்த ஒரு பொடியன், சின்ன பையன், அவன் சொன்னான் அம்பிகா அம்பாலிகான்னா. ஆச்சரியமா போச்சு, இப்படி இவனுக்கு இந்த பேரு ஞாபகம் இருக்கு அப்படின்னு கூட்டம் முடிஞ்சு அந்த பையனை சரியா ஞாபகம் வச்சு அவனை பிடிச்சி, எப்படிடா பாரத கதையை ஞாபகம் வச்சிருக்க, நான் அம்பைன்னு தான் சொன்னேன், நீ உடனே அம்பிகா அம்பாலிகான்னு சொல்லிட்டியடான்னு. அவன் சொன்னா, நான் நீங்க சொன்ன கதையை நான் சொல்லல, ராக்போர்ட்ல 3 தியேட்டர் இருக்கு, அம்பா அம்பிகா அம்பாலிகான்னு. நான் நீங்க அம்பான்னு சொன்ன உடனே நான் பாக்கி 2 பேரையும் சொல்லிவிட்டேன். நான் ஆயிரக்கணக்கான பேர் இருக்கு பாரத கதையில. இந்த 3 குழந்தைகளையும் தூக்கி எடுத்து பெண் குழந்தைகளை தேர்ல வச்சுட்டு வந்தா இந்த அம்பிகையும் அம்பாலிகையும் விசித்திர வீரியனை கல்யாணம் பண்றதுக்கு சம்மதம். அந்த அம்பைங்கிற பெண்ணு சொன்னா, நீங்க என்னையும் உங்களுடைய ஆற்றலை காட்டி என்னையும் உங்க சகோதரனை கல்யாணம் பண்ண தேர்ல தூக்கி வச்சுட்டீங்க, ஆனால் நான் சால்வன் மேல் என் மனதை சால்வனிடத்தில் பறிகொடுத்து விட்டேன். அந்த ராஜாவும் அந்த சுயவர மண்டபத்துக்கு வந்தான், நீங்க உங்க ஆற்றலை காட்டி அவனை விரட்டி அடிச்சு என்ன தூக்கிட்டு வந்துட்டீங்க, நான் அந்த மன்னனை விரும்புவதால் உங்க சகோதரனை என்னால கல்யாணம் பண்ண முடியாது, அவனுடைய தேசத்துக்கு என்ன அனுப்பிச்சிருக்க. பீஷ்மர் பார்த்தார், ஒரு அப்பா ஒரு பொண்ணுக்கு என்ன சீர்வரிசை கொடுப்பாரோ இந்த மாதிரி பரிச பொருள்களை எல்லாம் தேர்ல ஏத்தி பத்திரமாகவும் காவலாகவும் அந்த பெண்ணை அவள் விரும்பி அந்த மன்னனிடத்தில் அனுப்பினார். அந்த சால்வன் அந்த பெண்ணு வந்து சேர்ந்த உடனே அவன் சொன்னான், பெண்ணே, நான் உன்னை விரும்பினது உண்மைதான், ஆனால் என்றைக்கு சுயவர மண்டபத்துல என்னையும் தோக்கடிச்சு உன்னை ஒருவன் தூக்கி தேரில் வைத்துக் கொண்டு போய்விட்டானோ அவனிடத்தில் தோல்வி அடைந்த நான் உன்னை மணப்பதற்கு எந்த உரிமையும் உடையவன் அல்ல. இரண்டாவது, இன்னொருவன் தேர்ல நீ ஏறி போன பிறகு உன்னை மணமுடிப்பது அவ்வளவு உசிதமானது அல்ல. ஆகவே உன்னை யாருக்காக தூக்கி சென்றார்களோ அவனையே போய் கல்யாணம் பண்ணிக்க.
அந்த அம்பை நேரா திரும்பி வந்தா பீஷ்மர்ட்ட சொன்னா, நீங்க தூக்கிட்டு வந்தீங்க, அந்த மன்னன் என்ன இப்ப நிராகரிச்சுட்டான், உங்க சகோதரனுக்காக தானே என்ன கொண்டாந்தீங்க, விசித்திர வீரியனுக்கே என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. பீஷ்மர் போனார். விசித்திர வீரியனை கூப்பிட்டு, உனக்காக தானடா அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்த, நீ கல்யாணம் பண்ணிக்கன்னார். சொன்னா விசித்திர வீரியன், அண்ணா இங்க பாருங்க, நீங்க ஒரு சபதம் பண்ணிருக்கீங்க, எந்த காலகட்டத்திலேயும் தகப்பனாருக்காக நீங்க பண்ணின சபதம் அதை நீங்க மாற மாட்டீங்க, காலம் முழுசும் கல்யாணம் பண்ணாத பிரம்மச்சாரியா இருப்பேன்னு நீங்க ஒரு சபதம் பண்ணிருக்கீங்க. அத மாதிரி எனக்கு ஒரு சபதம் இருக்கு. அது என்ன தெரியுமா? இன்னொருவனை விரும்பிய பெண்ணை திருமணம் செய்வதில்லை. அதனால இதை என்னால மாத்த முடியாது. நான் என்ன பண்ணார் பீஷ்மர்? அந்த பொண்ணுகிட்டே கேட்கிறாரு அம்பையை பார்த்து, நான் என்ன பண்ணுவேன்னார். அவ சொன்னா, உங்களுக்கு எளிமையான வழியை நான் சொல்லித்தாரேன், நீங்க கல்யாணம் பண்ணிக்கங்க என்னன்னா. வழி இல்லையே, வாழ்வு சிறிது வாக்கு பெருசு வாழ்வனாச்சு, பஞ்சபூத சாட்சியா சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கேனே, இது நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லையே, பெண்ணே நான் என்ன செய்வேன்? அப்ப அவ கேட்டா, என்ன தேர்ல வச்சு தூக்கிட்டு வந்தாச்சு, இப்ப விரும்பிய மன்னன் நிராகரித்தான், உன் சகோதரனும் என்னை திருமணம் செய்ய மறுக்கிறான், என் கதி என்ன? நான் காசிமாநகரத்துக்கு திரும்பி செல்வதா? உங்க வைராக்கியம் தான் பெருசுன்னா என் வாழ்க்கைக்கு என்ன உத்தரவாதம்னா? பீஷ்மர் சொன்னார், என்ன நடந்தாலும் என் மனசு மாறாதுன்னார். அந்த பொண்ணு எங்க போனா தெரியுமா? பீஷ்மருடைய ஆசிரியரான பரசுராம மகரிஷியை தேடி போனான். இந்த காலத்துல ஒரு பழக்கம் இருந்திருக்கு, என்னன்னா ஆசிரியர் சொன்னா மாணவன் கட்டுப்படுவான்னு ஒரு பழக்கம் இருக்கு. நேரா பரசுராமரை தேடி போனவ கேட்டா, உங்க மாணவனுக்கு நீங்க வித்தை சொல்லி வச்ச லட்சணம் இதுதானா? என்ன காசியிலிருந்து தூக்கிட்டு வந்து இன்னைக்கு திருமணம் பண்ண முடியாத இந்த நிலைமைக்கு நான் ஆளாகி போனேனே, இப்படியா செய்தான், இப்படியா செய்தான், பீஷ்மனால் இது நடந்ததா? நான் என்ன செய்கிறேன் பார், இந்த தவறை நான் சரி செய்கிறேன் என்று சொல்லி அஸ்திரங்களை பிரியாத பரசுராமர் அஸ்திரத்தோட நேரா வந்தார். பீஷ்மத்தை வந்து கேட்கிறார், காசியில இருந்து தூக்கிட்டு வந்து அந்த பெண்ணோட கதி என்ன, நீ கல்யாணம் பண்ணுனார். பீஷ்மர் சொல்றாரு, நீங்க என் குருநாதர், நான் காலம் முழுதும் ஒரு சபதம் பண்ணிட்டு பிரம்மச்சாரியா இருக்கிறது முடிவு பண்ணிருக்கேன். பிரம்மச்சரிய நெருப்பு மாதிரியான ஒரு விரதம். இந்த முடிவை எடுத்த பிறகு என் வாழ்க்கையில ஏதாவது ஒரு சின்ன குத்தம் குறைன்னு நீங்க கேள்விப்பட்டா என் குருநாதரா இருக்கப்பட்ட நீங்கள் என்னை தேடி வந்து ஏண்டா இது மாதிரி ஒரு விரதத்துல இருப்பேன்னு முடிவு பண்ணப்படாதடா, அப்படி முடிவு பண்ணா உயிர் போனாலும் அதை காப்பாத்தணும்டா அப்படின்னு நீங்க எனக்கு அறிவுரை சொல்ல வந்தா உங்களை என் தெய்வமா நினைப்பேன். என் குருநாதரா இருக்கப்பட்ட நீங்க நான் அந்த விரதத்துல நிக்கணும்னு நினைக்கிறேன், அதை தூக்கி எறிஞ்சுவிட்டு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கடான்னு சொல்ல வந்திருக்கீங்களே, உங்களை நான் என்ன நினைக்கிறது என்றார். பீஷ்மர் கிட்ட பேச முடியல பரசுராமரால. நீ என்னிடத்தில் எதிர்த்தா பேசிக் கொண்டிருக்கிறாய், இனிமேல் உன்னிடத்தில் வார்த்தையால் பேசி பிரயோஜனம் இல்லை, என்ன செய்கிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்திரத்தை எடுத்தார்.
பீஷ்மர் சொன்னார், அஸ்திர பிரயோகம் பண்ணித்தான் இதுக்கு ஒரு முடிவு பண்ணணும்னு நீங்க நினைச்சிட்டா எனக்கு வேற வழி இல்லைன்னு அவர் அஸ்திரத்தை எடுத்தார். ஆசிரியரும் மாணவரும் அஸ்திர பிரயோகம் செய்கிறார்கள். அஸ்திர பிரயோகம் பண்றது அந்த மன வலிமையும் உடல் வலிமையும் பொறுத்தது அல்லவா? பரசுராம மகரிஷிக்கும் பீஷ்மருக்கும் நேருக்கு நேரம் அஸ்திர பிரயோகம் நடக்குது. அதுல பீஷ்மர் கிட்டயே பரசுராமர் தோத்து போயிட்டார். ஆசிரியருக்கும் மாணவனுக்கும் இப்படி உடல் பலத்தை அளந்து பாக்குறதுன்னு முடிவு பண்ணா யார் ஜெயிப்பான்னு உங்களுக்கு தெரியும் இல்ல? பிதாமகர் பீஷ்மருக்கு உடல் பலம் மட்டும் இல்ல, மனோபலம் மட்டும் கிடையாது, அவருக்கு பிரம்மச்சரியம் கொடுத்த வைராகிய சித்தத்தினால ஏற்பட்ட அபூர்வமான ஆற்றல். பரசுராமர் சொன்னாரு, உங்கள்கிட்ட நான் தோத்து போயிட்டேன், அதனால இனிமேல் இந்த விஷயத்தில் நான் தலையிடுவதில்லை. அவர் போயிட்டார். அந்த பொண்ணு பார்த்தா இனிமே எனக்கு என்ன வழி, ஒரு ஆசிரியர்கிட்ட சொல்லி ஒரு வழி பிறக்கலையே, என்ன செய்வேன்? நேரா காட்டுக்கு போனா அந்த அம்பை பாகுதா நதி கரையில போய் கடும் தபசு பண்ணான். அந்த தபசு நிறைவடைகிற நேரத்தில் முருகப்பெருமான் அவளுக்கு காட்சி கொடுத்து ஒரு அபூர்வமான மாலையை கொடுத்து, பெண்ணே உன் தவத்தை நிறைவு செய்து கொள், இந்த மாலையை எந்த மன்னன் கழுத்துல சூடி இருக்கிறானோ அவன் பீஷ்மரை வெல்லுகிற ஆற்றல் உடையவனாக ஆவான்னு மாலையை கொடுத்தார். இவன் இந்த மாலையை வாங்கிட்டு ஒவ்வொரு ராஜாட்டையா போனான். யாராலும் வெல்ல முடியாத பீஷ்மரை இந்த மாலையை கழுத்துல போட்டா ஜெயிக்கலாம், யாராவது வாங்குங்கன்னு ஒவ்வொரு ராஜாவையா தேடி போனா. அவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க, பீஷ்மர் பகை எங்களுக்கு வேண்டாம், நீ இந்த மாலையை கொண்டுட்டு எங்கள்கிட்ட வந்து வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டது கூட வெளியே வராம பாத்துக்க, பத்திரிகையில எதுலயும் போட்டுறாம கொடுத்துட்டாங்கன்னா அவ்வளவுதான் சொல்லிடாத டாக்டர். இவ மாலையை கொண்டு ஒவ்வொரு ராஜாட்டையா தெரிஞ்சா ஒன்னும் வழி இல்லை. கடைசியில மாலையை தூக்கிட்டு போனா எங்க போனா? துருபத மகாராஜன் இடத்துல போனா. மன்னவா, இந்த மாலையை கழுத்தில் சூடிக்கொண்டால் பீஷ்மரையே வெல்லலாம்னா. எனக்கு வேண்டாம் பீஷ்மர் பகை, ஓடி போயிட்டான். அவன் என்ன செஞ்சா, அந்த மாலையை யாரும் வாங்கறதுக்கு ஆள் இல்ல, அந்த மாலையை தூக்கி எரிஞ்சா. பாஞ்சால தேசத்தில் வடக்கு கோபுர வாசல்ல போய் அந்த மாலை மாட்டிக்கொண்டது. நேர காட்டுல போய் உயிரை விட்டா. அவ சகாப்தம் அதோட முடிஞ்சுதான்னா, காட்டில் போய் உயிரை விட்டவள் அதற்கு பிறகும் பீஷ்மரை பழி வாங்கணும்னு நினைச்சு துருபத மகராஜனுடைய மகளா வந்து பிறந்தா. துருபதனுடைய மகளாக வந்து பிறந்தாள். அவளை அருமையாக சிகண்டினி என்று பெயர் வைத்து அவன் வளர்த்தான். அந்த குறிப்பிட்ட வயசு வந்துச்சு, அந்த மாட்டுன மாலை ஞாபகம் வந்துருச்சு. நேரா போனா மாலை எடுத்தா கழுத்துல போட்டா. ராஜா பார்த்தா மாலை வேணுமான்னு என்கிட்ட வந்து கேட்டா, நான் நிராகரித்ததனால் போய் உயிரை விட்டு விட்டு பழையபடியும் என் பெண் குழந்தையாக பிறந்திருக்கிறாள், இவளை வைத்து வளர்த்தால் பீஷ்மர் பகை வரும் என்று திரும்பவும் காட்டுக்கு துரத்தி விட்டார்.
காட்டுல வந்து இஷீகரன் ஒரு முனிவருக்கு பணிவிட செஞ்சிட்டு இருந்தா, அங்க ஒரு விழாவுக்கு வந்த ஒரு கந்தர்வன், இவன் நினைச்சா இனிமே இந்த பெண் வடிவத்தோடு இருந்தா நமக்கு ஆபத்து என்று சொல்லி விழாவுக்கு வந்த ஒரு கந்தர்வன் இடத்துல தன் பெண் வடிவை கொடுத்து விட்டு அவனுடைய ஆண் வடிவை வாங்கி சிகண்டினி என்று இருந்த பெண் சிகண்டி என்கிற ஆணாக ஆனார். அதனால அவளுடைய முழு சிந்தனைய சிகண்டியோட எண்ணம் பீஷ்மரை கொல்லணும், பீஷ்மரால தான் கல்யாணம் நடக்காம தடைப்பட்டு போயிற்று என்பதனால ஆணா மாறி பாண்டவர்களினுடைய சைன்யத்தோட வந்து சேர்ந்து எப்படியாவது பீஷ்மரை கொல்லுவது. அதனால்தான் சொல்லுவார்கள், சில பேருக்கு வாழ்க்கையில் செய்யக்கூடிய தவறுகளால் அழிவு வந்து சேரும், வீழ்ச்சி வந்து சேரும். அப்படி அழிவு வந்து சேர்ந்த வரலாறு நிறைய இருக்கு நம்முடைய புராணங்கள்ல. ஆனால் சில பேருக்கு அவர்களினுடைய சிறப்பு இயல்புகளே அவர்களுடைய அழிவுக்கு காரணமா போயிடும். ஒருவன் தன்னுடைய தவறுகளால் அழிந்துபட்டு போவது அது பெரிய விஷயம் அல்ல. ஆனால் வைராகிய சித்தத்தோடு கூடியவராகிய பீஷ்மர் தன் பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று நினைக்கும் போது எதிர்பட்ட சோதனைகளை எல்லாம் எப்படியாவது வெல்வேன் என்று சங்கல்பம் பண்ணி கொண்டிருந்ததனால் இந்த சிகண்டி பகையாக மாறி எப்படியாவது பீஷ்மரை கொல்லுவேன். இப்ப 10வது நாள் யுத்தம் நடக்கும் போது அந்த சிகண்டியை கொண்டு வந்து நேரா அர்ஜுனனுக்கு முன்னால் நிறுத்திட்டார் பகவான் கிருஷ்ணர். பிதாமகர் பீஷ்மரின் உயிரை எடுக்கிற உபாயம் என்ன என்று தெரிந்தாயிற்று. முன்னால கொண்டு நிறுத்தி கொண்டு, அர்ஜுனா இனிமேல் உன் பாட்டனாரின் மேல் அம்பு தொடுப்பாயாக. மாறி மாறி அம்பு போய் பீஷ்மர் மேல படும்போது பீஷ்மர் நினைக்கிறார், நான் வந்து ஒரு குடும்பத்துல ஒரே குழந்தையா இருக்கிறவன், என் மேல 100 அம்பு போட்டாலும் அவன் மேல ஒரு அம்பு போட மாட்டேன். ஒருவன் பேடியா இருக்கிறவன் சந்தர்ப்பவசத்தால போர்க்களத்துல என் கூட சண்டைக்கு வந்தா அவனை அஸ்திரத்தினால தாக்க மாட்டேன். சண்டை போடும் போது எவனாவது முடியாமல் காலை மடித்து போர்க்கள பூமியில் உட்கார்ந்து விட்டால் அதற்கு பிறகு அவன் மேல அஸ்திரம் போடவே மாட்டேன். நான் போர் செய்கிற போது நான் போர் செய்கிற எதிர்த்து போர் செய்கிற வீரனுடைய முகத்துல பெண் சாயல் இருந்தா கூட அவன் மேல அம்பு போட மாட்டேன். பெண் சாயல் இருந்தாலேயே நான் அம்பு பிரயோகம் செய்ய மாட்டேனே, அப்படி இருக்கும் போது பெண்ணாயிருந்து ஆணாய் மாறியவன் பெண்ணுக்கு சமந்தானே, அவன் மேல் அம்பு போட்டால் என்னுடைய யுத்த தர்மம் பாழாய் போகுமே. ஆகவே நான் இப்பொழுது அர்ஜுனன் மேல் பதில் அஸ்திரம் தொடுத்தால் அந்த அஸ்திரமானது சிகண்டி மேல போய் பட்டா அது என் போர் தர்மத்துக்கு இழுக்கு, ஆகவே நான் பிரயோகம் செய்ய மாட்டேன். அதனால அர்ஜுனன் மாறி மாறி கணைகளை போடுறான். போடும்போதே நினைச்சா, எங்க பாட்டனாருக்கு வலிக்கப்படாது, போய் தைக்கணும், வலிக்க கூடாது. இந்த தாத்தா உடம்புல போய் தைக்கணும், வலிக்க கூடாது. இப்படியே பிரயோகம் செய்கிறான். இந்த அம்புகள் உடம்ப வந்து தைக்கும் போது நினைச்சார், என்ன இனிமேல் இந்த பூமி வாழ்க்கை வாழ்ந்து என்ன செய்வதற்கு? தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் இடையில ஒரு யுத்தம் நடக்குது, என் மனசுலயும் தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் இடையில ஒரு போராட்டம் நடக்குது. என் உடல் அதர்மத்தின் பக்கம், என் மனசு தர்மத்தின் பக்கம். இந்த அகப்போராட்டத்தை இனிமேல் எத்தனை நாள் நான் தாங்கிக் கொண்டிருப்பது? பேசாமல் இந்த உயிர் வாழ்க்கையை முடித்து விட வேண்டியதுதான் என்று நினைத்து விட்டார்.
மாறி மாறி அர்ஜுனனுடைய கணைகள் வந்து மேல பட்டு உயிர் வாழ்க்கையை முடித்து விட வேண்டியதான்னு நினைச்சார் பீஷ்மர். நினைச்ச உடனே அந்த அம்புகளோட இப்படி லேசா சாய்கிறார். அப்பதான் மனசு நினைக்குது, என் தகப்பனார் நீ நினைச்ச நேரத்துல உயிர் விடலாம் என்று எனக்கு வரம் கொடுத்தும் கூட நான் தட்சிணாயன காலத்தில் உயிரை விடலாம் என்று நினைத்து விட்டேனே, ஆகவே உயிரை விடமாட்டேன், உயிர் மேல் உள்ள ஆசையை விடுவேன், விட்டுவிட்டு உத்தராயண புண்ணிய காலம் வருகிற வரையிலேயும் என் உயிரை பிடித்துக் கொண்டிருப்பேன் என்று சொல்லி சங்கல்பம் செய்து கொண்டு இப்படியே சாஞ்சார் போர்க்களத்துல. பகவான் பாஞ்சஜன்யத்தை ஊதிட்டார். 10வது நாள் யுத்தம் நிறைவடைந்தது என்று பகவான் பாஞ்சஜன்யத்தை ஊதினார். பாண்டவர்கள் எல்லாம் ஓடி வந்தார்கள். ஓடி வந்தவர்கள் கதறி துடித்தார்கள். பிதாமகர் பீஷ்மர் அம்புகளோட சாஞ்சு கிடக்கிறார். அப்படியே அந்த அம்புகளோட தூக்கிட்டு போய் போர்க்களத்தில் ஒரு ஓரமாக அந்த அம்புகளுக்கு மேல சரதல்பத்துல அம்பு படுக்கையில வச்சுட்டாங்க. தலை மட்டும் இப்படி தொங்கிட்டு இருக்கு. பிதாமகர் கேட்கிறார், அர்ஜுனா என் தலைக்கு ஒரு அணை கொடு என்றார். அர்ஜுனன் வந்தான். 2 திவ்ய அஸ்திரங்களை நிறுத்தி அது மேல தலையை தூக்கி வச்சா, எனக்கு தாகமா இருக்கிறது தண்ணீர் கொடு என்றார். பர்ஜன்ய மந்திரத்தை ஜபிச்சா. பாதாள கங்கை வந்து பீஷ்மருடைய வாயை நனைத்தது. அதை அருந்தி கொண்டு கிருஷ்ணா கோவிந்தா என்று நாமஸ்மரணம் பண்ணிக்கொண்டு அப்படியே போர்க்களத்தில் ஒரு ஓரமாக சரதல்பத்துல உத்தராயண புண்ணிய காலத்தை எதிர்பார்த்து 10வது நாள் யுத்தத்திலேயே பிதாமகர் பீஷ்மர் தர்மத்துக்கு அதர்மத்துக்கு இடையில தன் நெஞ்சத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் இருந்து விடுபட்டு கொண்டு சரதல்பத்துக்கு போயிட்டார்.